அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட் ஏற்கனவே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி அதை வந்து நம்ம ஆன்லைனில் எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு நீங்கள் வந்து வெப் ப்ரௌசர் போயிட்டு பர்த் அண்ட் டெத் சர்டிஃபிகேட்னு டைப் பண்ணுங்கள், ரிஜிஸ்ட்ரேஷன் டைப் பண்ணுங்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் சர்டிஃபிகேட் டவுன்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்க அப்படின்னா birth, death, steps to download the e-sign certificates அந்த மாதிரி ஆப்ஷன் காமிக்கும். அதில் நீங்கள் வந்து டெத் சர்டிஃபிகேட் இப்போ நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அந்த டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். பர்த் சர்டிஃபிகேட் எடுக்க போகிறீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இதில் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் டெத் சர்டிஃபிகேட் சர்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஜெண்டர் ஃபீமேலா மேலா டிரான்ஸ்ஜெண்டரான்னு கேட்கும். அதுக்கடுத்து அதை கொடுத்துட்டு அதுக்கடுத்து டிஸ்ட்ரிக், எந்த டிஸ்ட்ரிக் அப்படிங்கிறது கேட்கும். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் கொடுக்குறீங்களோ அந்த டிஸ்ட்ரிக் கொடுத்துக்கணும். சென்னை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா for Chennai please click here அப்படின்னு போட்டிருக்க பாருங்கள், அதை நீங்கள் கொடுக்கணும். அதுக்கடுத்து பிளேஸ் ஆஃப் டெத் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்களா அல்லது ஹோம் ஆர் அதர்ஸ் அப்படிங்கிறது கேட்குறாங்க, நீங்கள் அதை கொடுக்கணும். டேட் ஆஃப் டெத்து மென்ஷன் பண்ணணும். டேட் ஆஃப் டெத் எந்த டேட்டோ அந்த டேட் மென்ஷன் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்காக ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அதையும் நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கணும். அதுக்கடுத்து நம்பர் வெரிஃபிகேஷன், இந்த நம்பரை போட்டதுக்கப்புறம் வியூ கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டேட்டில் எத்தனை டெத்து நடந்திருக்கு, எத்தனை டெத் பதிஞ்சிருக்காங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வரும். நீங்கள் அந்த டைமில் உங்களுக்கு தேவையானது எந்த சர்டிஃபிகேட்டோ அந்த பண்ணிக்கலாம். இதே மாதிரி தான் பர்த் சர்டிஃபிகேட்டுக்கும் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தால் நம்ம இந்த வெப்சைட்டில் நம்ம எடுத்துக்கலாம். Thank you.